காங்கிரசுக்கு பதினோரு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி, வணக்கம். வருகின்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு பதினோரு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான விவரங்கள் வசந்தி.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழல்ல தற்போது பாஜகவிற்கு எதிராக எதிர்கட்சிகளின் இந்திய கூட்டணியானது உருவாக்கப்பட்டது.
बड़े बड़े सपने दिखाए।
ஆஹ் பல்வேறு ஆரம்பத்திலிருந்தே இந்திய கூட்டணியின் ஆரம்பத்திலிருந்தே ஆஹ் மாநில தேர்தல்கள் அதையெல்லாம் வந்து தாண்டி தற்போது தொகுதி பங்கீடு என்ற இடத்திற்கு தற்போது வந்திருக்குது. இதற்கு முன்பு தொகுதி ப பங்கீடு குறித்து பல்வேறு முரண்பாடுகள் சென்று கொண்டிருந்த நிலையில, அதாவது குறிப்பாக ஆஹ் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா வந்து அறிவித்திருந்தார், அவருடைய மாநிலத்தில் வந்து வெறும் பாஜகவிற்கு இந்திய கூட்டணி நாங்கள் இருப்போம், ஆனா பாஜகவிற்கு மேற்கு வங்கத்தில் நாங்கள் மட்டும்தான் போட்டியிடுவோம் அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டது. அதை தொடர்ந்து ஆம் ஆத்மியும் பாஜகவில் அதை தொடர்ந்து ஆம் ஆத்மி வந்து பஞ்சாப்ல வந்து நாங்கள் மட்டும்தான் போட்டியிடுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த சூழல்ல தற்போது இந்திய கூட்டணியின் தொகுதி பங்கீடாக அதிகாரப்பூர்வமாக முதல் மாநிலமாக உத்தரப்பிரதேசத்துல வந்து உருவாகியிருக்கு. இதுல.